கோயில் சொத்து குல நாசம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இப்போ நிலைமை தலைகீழா மாறி கோயில் நிலத்தை வளைச்சு போட்டு சொகுசு வாழ்க்கை வாழ ஆசைப்படுறவங்க எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. தமிழ்நாட்டுல பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா கிராமத்து பகுதியில அதிகளவு கோயில் நில அபகரிப்பு ஜோரா நடக்குது. அந்த லிஸ்ட்ல இப்போ kodaikanal பள்ளங்கி கிராமத்துல ஒரு பிரச்சனை பெருசா தலை தூக்கி இருக்கு. kodaikanal பள்ளங்கி கிராமத்துல பழமையான புதுநாச்சி அம்மன் கோயில் இருக்கு. கிராம மக்கள் அம்மனை பல தலைமுறையா கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு சொந்தமான ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி ஒரு சென்ட் இடத்தை ஒரு தனிநபர் ஆக்கிரமிச்சிருக்காரு.
எங்களது பள்ளங்கி கிராமத்திலிருந்து கோம்பை செல்லும் சாலையில் எங்களது கிராம பொதுமக்கள் பல நூறு ஆண்டுகளாக பூர்வீகமாக வழிபாடு செய்து வரக்கூடிய அருள்மிகு பூதநாச்சி அம்மன் கோயில் மற்றும் அதனை சுற்றியுள்ள நிலம் உள்ளது. அதனுடைய சர்வே எண் என்னவென்றால் அறுபத்தி எட்டு பார் ஒன்று. அதனுடைய மொத்த விஸ்தீரணம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு சென்ட்டுக்கும் மேல். இந்த நிலத்தை கடந்த சில ஆண்டுகளாக சென்னையைச் சேர்ந்த ஒரு நபர் ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு வேலி அமைத்து வைத்துள்ளார்.
கோயில் நிலத்தை மீட்க கிராம மக்கள் அதிகாரிங்க கிட்ட பல முறை மனு கொடுத்தாங்க. But no use. நொந்து போன மக்கள் சிஎம் செல் வழியா கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்காங்க. ஆபீசர்ஸ் அந்த மனுவை படிச்சாங்களோ இல்லையோ தெரியல, மனுவை அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டுதா பேச்சு அடிபடுது.
நாங்கள் பொதுமக்கள் சார்பில் பலமுறை நேரடியாக கேட்டபொழுது எங்களை தொடர்ந்து மிரட்டி விரட்டி அடித்தனர். அதனைத் தொடர்ந்து நாங்கள் அமைதியான முறையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் தனிப்பிரிவிற்கு இணைய வழியில் புகார் மனு அளித்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும், kodaikanal வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடமும், kodaikanal வருவாய் வட்டாட்சியர் அவர்களிடமும், வில்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் அவர்களிடமும் எழுத்துப்பூர்வமாகவும் நேரடியாகவும் பலமுறை புகார் அளித்துள்ளோம்.
ஊர்ல முக்கிய கோயிலா இருக்கிற புதுநாச்சி அம்மனுக்கு பல வருஷமா திருவிழா நடக்கல. இந்த வருஷம் திருவிழா நடத்த ஆசைப்பட்டு பொதுமக்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க இருந்த அடியாளுங்க உருட்டு கம்புகளை தூக்கிட்டு வந்து பொதுமக்களை பார்த்து தலையில ஒரே அடிதான் கபாலம் ஓபன் ஆயிடும்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுத்து தெனாவட்டா பேசியிருக்கானுங்க.
இந்த நிலையில் எங்களது ஊர் கோயில் திருவிழா பல ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்ததை தொடர்ந்து நாங்கள் கோயில் திருவிழா நடைபெற்று நடத்துவதற்காக காவல்துறையிடம் புகார் மனு அளித்து அந்த கோயில் நிலத்தையும் கோயிலையும் சுத்தம் செய்வதற்காக இன்று எங்களது ஊர் பட்டக்காரர்களும் ஊர் பொதுமக்களும் இணைந்து அந்த நிலத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது அந்த நிலத்தை பாதுகாப்பதற்காக, அந்த ஆக்கிரமிப்பு நிலத்தை பாதுகாப்பதற்காக ஒரு வேலையாட்களை வைத்திருந்தார்கள். அவர்கள் இருவரும் எங்கள் அனைவரையும் மிரட்டும் தொனியில் தொடர்ந்து பேசி வந்து கொண்டிருந்தனர். நாங்கள் அமைதியான முறையில் தான் நாங்கள் வேலியை அகற்றி அதிலிருந்த புதர் செடிகளை நீக்கி கொண்டிருந்தோம். தொடர்ந்து அவர்கள் அச்சுறுத்தலை கேட்டு எங்களுக்கு செய்வதறியாது இன்று அமைதியான முறையில் நாங்கள் இந்த சாலை மறியல் போராட்டம் நடத்துவதற்கு வந்துள்ளோம். இதே நிலை நீடித்தால் எங்களுடைய பாதுகாப்பிற்கும் சேர்த்து அச்சுறுத்தலாக இருக்கும் என்று கருதுகிறோம். அது மட்டுமில்லாமல் எங்களை கொலை மிரட்டல் விடுத்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக அமைதியான முறையில் நாங்கள் அரசு தரப்பில் தெரிவித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. கடந்த ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக இதே அடிசரி பள்ளங்கி பகுதியில் அடிசரி பகுதியில் பெப்பர் ஃபால்ஸ், அதாவது மிளகு அருவி எனப்படும் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்களை மதிப்பிற்குரிய திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதிரடியாக நேரில் ஆய்வு செய்து உடனடியாக ஆக்கிரமிப்பை அகற்றியது மட்டுமல்லாமல் அதனை தமிழக அரசின் சுற்றுலா தலத்திற்கும் சேர்த்துள்ளார்கள். அதே போன்ற நடவடிக்கையை தான் நாங்கள் இதற்கும் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கொட்டி அருவி, அதாவது இந்த பூதநாச்சி அம்மன் கோயில் அருகில் உள்ள கொட்டி அருவியை சுற்றுலா தலமாக அறிவித்துள்ளார்கள். அந்த சுற்றுலா தலமாக அறிவித்ததற்கு அந்த சுற்றுலாத்துறை அதிகாரிகளும் நேரில் பார்வையிட்டு அனைத்து அளவீடுகளும் செய்துவிட்டு தான் சென்றார்கள். ஆனால் என்ன காரணம் என்று தெரியவில்லை, எங்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. எல்லா அனைத்து பொதுமக்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். எங்களுக்கு நீதியும் கிடைக்கவில்லை, அந்த கோயில் நிலத்தை மீட்டுக் கொடுக்கவும் இல்லை, சுற்றுலாத்தலம் அமைக்கவும் இல்லை, ஆக்கிரமிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. இன்று உச்சகட்டமாக எங்களது ஊர் பெரியவர்கள் மீதும் ஊர் பொதுமக்கள் மீதும் கடுமையான தாக்குதல் நடத்துவோம், எங்களது ஊரிலிருந்து சொந்த ஊரிலிருந்து அடியாட்களை கொண்டு வந்து அடித்து தலைக்கு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் மேனிக்கு அனைவருக்கும் கொடுத்து எங்களை கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டல் தெரிவித்துள்ளனர். இது வந்து எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்கிறது.
கோயில் நிலத்தை மீட்டு கொடுக்கிற வரை அமைதி வழி போராட்டம் நடத்துவோம்னு கிராம மக்கள் முடிவு பண்ணி இருக்காங்க. நாலு வருஷமா கிடைக்காத கோயில் நிலம் நடுத்தெருவுக்கு வந்து போராட்டம் நடத்தினாதான் கிடைக்கும் போலன்னு சமூக ஆர்வலர்கள் நொந்துகிட்டாங்க.